இடைக்காடர் சித்தர் இடைக்காடர் நவகரங்களுக்கு தான் வளர்த்த ஆடுகளுடைய அமுத பால் வழங்கும் காட்சி வணக்கம் உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி வடபணி சென்னை இடைக்காடர் சித்தர் திருவண்ணாமலையில் டவுன் செய்து ஜீவ ஜீவசம்மதியானு ஒரு வரலாறு இருக்கு பதினெண்டு சித்தர்களை குறிப்பிடத் தகுந்தவர் அவர் பஞ்சம் இன்னும் பத்தாண்டுகள் கழித்து வரலாம் என்ற ஒரு முன்கூட்டியே கிரக நிலைகளை கணித்து அதுக்காக தயார் நிலையில் தன்னுடைய தான் வளர்க்குகிற ஆடுகளுக்கெல்லாம் உணவு பஞ்சம் பற்றாக்குறை வராமல் இருக்கணுன்றதுக்காக இயற்கை நிலையும் தயார் செய்து அதை வரட்டி சுவரில் பாதுகாத்து வச்சு அது பஞ்ச காலத்தில் அந்த ஆடுகள்லாம் நன்றாக சாப்பிட்டு சிறப்புடன் செழுமையாக இருந்தனால் விதியை மதியால் வெல்லலாம் என்ற நாணயின் வாக்கின்படி தன்னுடைய காலத்தில் ஏற்பட்ட அந்த பஞ்சத்தை தன்னுடைய நம்பி ஆடுகளுக்கு வ எந்த பாதிப்பும் இல்லாமல் தடுத்தவர் சித்தர் இடைக்காடர் இதை அறிந்து அவரிடம் வணங்கி நின்ற நவகரங்களை தான் வளர்த்த ஆடுகளுடைய பாலினை கொடுத்து அமுத பாலினை கொடுத்து அதன் அவர்கள் மயங்கி விழும்போது அந்த நவகரங்கள்லாம் எந்த மாதிரி அமைப்பில் நிலவரங்கள் இருந்தால் பஞ்சம் பொய்வர் பசுமையான மழை செழுமையான வ செழிப்பு எல்லாம் ஏற்படுமோ அதுக்காக முறையில் அதை அமைத்து வைத்து விதியை மதியால் வெல்லலாம் கிரகங்களையும் நாம் பஞ்ச பூதங்களையும் நாம் வந்து நம்ம விருப்பத்துக்கு செயல்படுத்த முடியும் என்றதே சித்தர்களால் முடியும் என்பதை நிரூபித்தவர் இடைக்கால சித்தர் திருவண்ணாமலை மாதிரி எங்கே இருக்குன்னா மூலஸ்தானத்தில் இருக்குதுன்னு சிலர் சொல்லுவாங்க சிலர் வந்து கிரிவல பாதையில் கடைசியாக வரும்போது இடைக்கால ஜீவசமாதினு போட்டிருக்கோம் அங்கே இருக்குதுன்னு சொல்லுவாங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு அப்புறம் பசுமடம் கோயிலுக்குள்ளே கோமடம் கோசாலை பசுமடம் இருக்குது அந்த இடத்துல ஒரு ஆள் உட்கார்ந்து கவனித்து செய்கிற மாதிரி தான் ஒரு சின்னதாக இடைக்கால ஜீவசமாதினு இப்போ சமீப காலமாக தான் சொல்கிறாங்க முன்னாடியெல்லாம் அது இல்லை இது இல்லாமல் வடக்கு கோபுரம் வழியாக நீங்கள் வந்து உள்ள நுழைஞ்சிங்கன்னா வலது பக்கம் ஒரு பாதம் ஒன்று வச்சுருப்பாங்க அந்த பாதத்து பக்கத்தில் தான் இடைக்கால ஜீவசமாதி இருக்குது அப்படின்றது ஒரு சொல்கிற வழக்கு உண்டு இது இல்லாமல் அதே வடக்கு கோபுரத்தில் உள்ள நுழைஞ்சி வலது பக்கம் திரும்ப இடது பக்கம் திரும்பினா பூமாலை கட்டுறவங்க நவபுரம் நந்தவனாலாம் இருக்கும் அங்கே ஒரு சின்னதாக ஒரு முருக சந்நிதி ஒன்று இருக்கும் அந்த முருக சந்நிதி தான் இடைக்கால ஒரு ஜீவசமாதின்னு சொல்கிறாங்க இதுவும் இல்லாமல் கோயிலுக்கு வெளியே மலை மேலே போகும்போது அதாவது பேயோபுரம் வடகு கோபுரம் வழியாக முளைப்பால் தீர்த்தம்னு போகும்போது அங்கே ரமண மகரிஷி தவம் செய்த மாமரத்து குகைன்னு இருக்கும் பூண்டி மகான் ஆசிரமம்னு இருக்கும் இதுக்கு இடையில் ஒரு சின்ன சன்னதி இருக்கும் அது இடைக்காடு ஜீவசமாதினே பெயர் பழகையோடு இருக்கும் ஆனால் அது எப்போ திறக்கிறாங்க எப்போ முட்றாங்கன்றது நிறைய பேருக்கு தெரியாது வாய்ப்பு இருந்தால் இதையெல்லாம் கவனிங்க இது இல்லாமல் இடைக்காட்டூர்னு ஒரு ஊர் இருக்குது விழுப்புரம் பக்கத்தில் ஒரு ஊர் இடைக்காடு சமாதினு ஒரு இடம் இருக்குது இன்னும் பல இடங்களில் இடைக்காடருடைய வாழ்ந்ததாக தவம் செஞ்சதாக பல வரலாறு இருக்குது ஆனால் சென்னைக்கு இடைக்காடர் சென்னைக்கு அருகில் இடைக்காடர் ஜோஸ் மாதிரி இருக்குது அவருடைய வா அவர் தவம் செய்த இடம் இருக்குன்றதெல்லாம் நமக்கு தெரியாது நேற்று அதாவது பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த அருமையான வாய்ப்பு கிடைச்சது இந்த இடத்த போய் தரிசனம் செய்கிறதுக்கு எந்த இடம்னா சென்னை செங்கல்பட்டு மாவட்டம் திருப்பூர் செங்கல்பட்டுலேருந்து திருப்பூர் போகும் வழி கொட்டமேடு வழியாக மயிலை கிராமம் இடர்குன்றம் இடத்துல சாமிகள் தவம் செய்த இதில் சிறப்பான வைணவ தளத்தில் அவர் வந்து சமாளி ஆகியிருக்கார் அந்த வரலாறுலாம் அங்கே பதிவு செஞ்சுருக்காங்க இந்த காணொலியை உங்களுக்காக பதிவு செய்தல அவ இடைக்காலருடைய அருள் இருக்கிறதுனால தான் நம்ம இதை செய்ய முடியுன்றதை பரிபூர்ணமாக உணர அந்த இடத்துல போனோன்னா எனக்கு அப்படியே மனசு அமைதியாக எங்கே போனாலும் மனசு அமைதியாகும் ஆனால் அந்த இடத்துல கிடைக்கிற ஒவ்வொரு இடத்துலையும் அதீத சக்தியை நம்ம உணர முடியும் தயவு செய்து வாய்ப்பு இருக்கும் இந்த இடம் கனவு இருக்கிற இடங்களெல்லாம் பாருங்கள் உங்களால் முடிஞ்ச திருப்பணிகளை செய்யுங்க நன்றி மகிழ்ச்சி வணக்கம் நல்லோர் நினைத்திருப்பிருக்க நல்லோர் நினைத்த நண்பர்கள் நல்லோர் நினைத்த நீ எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை முட்டமேடு மயிலை திருமலைஸ்வரர் கோவில் வழி பொன்னி ஓட்டல் மயிலை கிராமம் இதுதான் பெரியாண்டர் கோவில் இந்த ஜான்சி ஸ்டோர் இதுலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் ஊருக்குள்ளே போகணும் ஜான்சி ஸ்டோர் இதில் வந்து ஒரு கிலோமீட்டர் உள்ளே போனோம் இது வந்து மயிலை ஊராட்சி செங்கல்பட்டு மாவட்டம் திருப்பூர் ஊராட்சி ஒன்றிய மயிலை ஊராட்சி மயிலை ஊராட்சி இதுலேயா போகணும் கொட்டமேடு சென்னை செங்கல்பட்டு திருப்போரூர் ரோட் முதல் கொட்டமேடு தான் ரோட் இடர் மயிலை வயா மயிலை வில்லேஜ் திருமலைஸ்வரர் கோயில் போறவை மயிலை வில்லேஜ் இது மயிலை சாலை இது நேர திருக்களுக்குன்ற போறவதி ஸ்வர்ணாம்பிகை உடனுரை மலை ஈஸ்வரர் திருக்கோயில் தான் இடர்குன்றம் கடைக்காடருடைய குன்றம் மலைஸ்வரர் கோவிலுக்கு போகிற வழி ஒரு வாட்டர் டேங்க் இருக்கும் இந்த பக்கம் அப்படி போகலாம் இந்த இடம்லாம் நல்லா இருக்கும் இதான் கோயிலுக்கு போகிற வழி சிவன் கோயிலுக்கு போகிற வழி மலேஸ்வரிக்கு நண்பர்கள் பழனி தான் அழைச்சிட்டு ரமேஷ் தானே ஆ ரமேஷ் ரமேஷ் ரொம்ப பேர் என்ன சொன்னீங்க சொல்லுவோம் சொல்லுவாங்க சென்னையில் இப்படியெல்லாம் இடம் இருக்கானதே தெரியாம இருக்கிற பேர பத்திரார் திருமலைஸ்வரர் இடர் குன்றம் நல்லோ நினைத்த நலன் இருக்கு இனி எல்லாம் நன்றி நைன் ஒன் ஃபைவ் நைன் ஒன் டூ நைன் செவன் நைன் ஒன் நைன் சிக்ஸ் டபுள் ஜீரோ ஒன் ஜீரோ டூ செவன் ஒன் டூ திருமலை ஈஸ்வரர் நல்ல நினைத்த நண்பர்கள் உள்ள சனிதான மூடி இருக்கு திருமலை ஈஸ்வரர் நல்ல அருமையான இடம் இதுதான் மலை இதுதான் பாறை அப்படின்னு சொல்லிக்க வேண்டியிருக்கு ஏன்னா வருமானத்தில் இதெல்லாம் வெடி பண்ணி வச்சு ஓடிச்சு தள்ளிக்கிட்டே கிடக்குறாங்க சிவா விநாயகர் பெருமாள் ஐயப்பன் ஐயப்பன் பாருங்கள் அப்படியே கருங்கல்ல குடை வரையினாங்க அதாவது கருங்கல்ல அப்படியே வர அந்த மாதிரி ஒரு அமைப்பில் வச்சுருக்காங்க நான் புதுசை செஞ்சுட்டாங்க பெருமாள் அங்கூர் இருக்குது அம்மன் கோயில் இவர்கள் வள்ளி தேவாணை இது வந்து அம்மன் கோயில் அறுவாரி சென்னை முதல்ல இப்படி ஒரு குட்டி மலை இப்படி ஒரு அருமையான இடம் காடு மேடலும் இப்படி இயற்கையாக பார்ப்பது வண்டியில் வந்து அப்படி வரலாம் இது நடந்து வர வழி அம்மன் கோயில் மூடி இருக்குது இந்த மாதிரி ஒரு புதுதான் மத்தியானம் மணி ரெண்டரை மணி மழை பெஞ்சா இப்படி இருக்கும் தட்டை தட்டை தண்ணி ஓடாது அருமையாக இருக்கும் இப்போ வரும் சிம்மன் கோயிலுக்கும் நேராக வந்து இப்படி வரலாம் சிவன் கோயில்

மைச்சது பைரவர் நல்ல யானை பாருங்க இந்த இடத்துல என்ன அற்புதமா செஞ்சுட்டு இருக்காங்க அப்படியே செஞ்சதுன்னு தெரியல இது வந்து எட்டி மரம் எட்டிக்காய் சொல்கிறாங்க எனக்கு தெரியல எட்டிக்காய் எட்டி மரம் சொல்கிறாங்க தெரிஞ்சால் சா சா இடத்துல குகை இதெல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க நம்ம இன்னொரு முறை வந்து பார்ப்போம் குரங்கு கொகையா ஆமா குரங்கு கொகை இருக்குது மேலே இந்த பக்கம் இடைக்காட்டு சித்தருவா அந்த இடம் அப்புறம் நாகவல்லி நாடகம் எடுத்துக்கிறாங்க பல சித்தர்கள் இந்த இந்த மலையில வளர்த்துறாங்க பல சித்தர்கள் மல மலையில வளர்த்துறாங்க இடைக்காட்டு சித்தர்கூட இருந்தவரும் ஒரு இருநூறு பேருக்கு மலை இருந்தாங்களா அது பெரிய குக மாதிரி இருந்தது அது எல் அண்டிக்காரம் அந்த இதுவாயிடுச்சு மக்கள் மஞ்சடா உம் அந்த இடம் இஞ்சி போயிடுச்சு அது தடைகளை நீக்கக்கூடிய அருமையான சித்தர்களின் இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் நல்லூர் நினைத்த நலம் பெருக ஒரு இது அதுக்கு நாலு இடஒது ஆகிவிட்டது இடைக்காடர் சித்தர் வாழ்ந்த பிறந்த ஊர் வாழ்ந்த ஊர் வாழ்ந்த ஊர் திருவண்ணாமலையில் ஆகிட்டார் அதனால இதுக்கு வந்து இடற்கொன்றன்றது மாறிவிட்டது நன்றி அந்த இதெல்லாம் கொகையெல்லாம் இப்போ காட்டுறேன் ஐயா உங்களுக்கு சரி நன்றி நூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பியாகும் வள்ளலார் சபை சித்தர்கள் சபை இங்கே வந்து பண்ணி இது வந்து இங்கே இந்த நேரத்தில் இடர்குன்றம் லக்ஷ்மி நரசிம்மர் கோயில் இருக்கிற இடம் ஒரு அருமையான மலைப்பகுதி இங்கே வள்ளலார் சபை வரப்போகுது நல்லோர் நேரத்தில் நம்பருக்கேன் நல்ல எடுத்துக்கேன் சொல்ல இடகுன்ற கிராமம் இடகுன்றம் கிராமம் வள்ளலார் சபைக்கு காலையில் கஞ்சி மதியானம் சாப்பாடு அன்னதானம் வள்ளலாருடைய கருத்துக்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்காக இங்கே வள்ளலார் சபையும் அருள் வேண்டி இனிதாக்கூடிய சித்திரா வேண்டி நான சபையை இங்கே உருவாகி இருக்கிறது இதுக்கு நண்பர் பழனி அப்புறம் உங்கள் பேர் ரமேஷ் உங்கள் பேர் சொல்ல எல்லாரும் இன்னும் மற்றும் பல அன்பர்கள்லாம் சேர்ந்து இதுக்கு உறுதுணையாக இருக்கிறாங்க அனைவரும் வாங்க இதனுடைய தொடர்ந்த திருப்பணிகள் குறித்து தனித்தனியாக இனிமேல் தொடர்ந்து காணொலிக்கு தருவோம் அதை பகிர்ந்து கொள்ளுங்கள் மற்றும் அதை திருப்பணியிலையும் பங்கு கொள்ளுங்கள் இதுக்கு இடம் வந்து இந்த பிக்கப் ஒரு இருக்குது இதுக்கு பின்னாடி இரநூறு அடி இருக்கா ஆமாம் இரநூறு அடி இருக்குது இதுலேருந்து இரநூறு அடி இது அகலம் வந்து ஒரு பத்தடிக்குமாடி பன்னெண்டு அடி அகலம் அடி வழி சரி பன்னெண்டு அடி அகலம் இரநூறு அடி நீளத்தில் இந்த இடம் அமையுது எல் எல்லோரும் வாங்க நல்லோர் நினைத்த நிலம்பிருக்கு நல்லோர் நினைத்திருக்கு நல்லா இருந்து பிறகு பன்னெண்டு அடி அகலம் இரநூறு அடி நீளத்தில் இந்த இடம் அமையுது எல் எல்லோரும் வாங்க நல்லோர் நினைத்த நிலம்பிருக்கு நல்லோர் நினைத்திருக்கு நல்லா இருந்து பிறகு குன்றம் இந்த இடத்துல வந்து தற்காலிகமாக இந்த இடத்துலருந்து இதுவரையும் இடம் இருக்குது தற்காலிகமாக ஒரு ஷெட்டு போட்டு இதில் வந்து முற்றோதெல்லாம் பண்ணியிருக்காங்க அருப்பேஜாகவது முற்றோதெல்லாம் பண்ணியிருக்காங்க தற்காலிகமாக இது இதெல்லாம் எடுத்துருவாங்க இடம் வித்தவங்களுக்கு இதெல்லாம் எடுத்துருவாங்க தோட்டத்தில் வேறு வகிது சென்னையில் இப்படி ஒரு இடமா இந்த காட்டுப்பகுதி மழை அடி வரும்

இந்த பனை மரத்துல இருந்து முன்னூறு அடி ரோடு அந்த பணம் வருமா ஓகே அந்த ஒயர் எல்லாம் போகுது அங்க இருந்து அதாவது எண்ணூர்ல இருந்து கல்பாக்கத்துக்கு ரோடு போகுது அப்படிதானே எண்ணூர்ல இருந்து கல்பாக்கத்து இந்த பக்கம் பைபாஸ் வருது சித்தர் இடைக்காடர் தவம் செய்த இடர் குன்றம் இங்க சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் ஒரே நேரத்தில் தவம் செய்யக்கூடிய அளவு ஒரு பெரிய குகை இருந்ததுன்னு சொல்றாங்க அந்த குகையெல்லாம் பெரிய நிறுவனங்கள் வந்து இடிச்சுட்டு வெடி வச்சு இடிச்சிட்டு தான் சொல்கிறாங்க அது குறித்து ரொம்ப வேதனையாக இருக்குது இந்த காட்சியை பார்க்குறதுக்கு நம்ம நாட்டில் நம்முடைய முன்னோருடைய வாழ்க்கை முறையை பராமரித்து பாதுகாக்க எந்த விதமான வ வசதிகளும் வழிகளும் சட்டபூர்வமாக இல்லை இந்த மாதிரி சட்டபூர்வத்துக்கு அப்பாற்பட்டு நிறைய கொடுமைகள் நடக்குது பழமையான கோயில்களும் இந்த மாதிரி மலைகளும் இடிக்கப்படுகிறது எதிர்காலத்துக்கு எதுவுமே இல்லாமல் போயிடும்ன்ற ஒரு வேதனை தான் இருக்குது கண்ணெதிரே இந்த மாதிரி நடந்திருக்கு ஊர் மக்கள்லாம் ரொம்ப வேதனையில் இருக்காங்க இது மாதிரி தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க நிறைய அநியாயங்கள் அழிவுகள் நடைபெற்று கொண்டே இருக்கிறது என்ன பண்ணலாம் சொல்லுங்கள் எல்லா இடத்தையும் ஏன் இடற்குன்றன்னு போட்டால் இவங்களாச்சும் குன்றம் அப்படின்னு போட்டு விடுதலை சிறுத்தைகள் வச்சு இடர் குன்றம் முகான்னு போட்டிருக்காங்க அது அளவுக்கு அவங்களுக்கு நன்றி இடற்குன்றம் தான் குன்றமாக இருக்குது இந்த மலையை மலையை பார்க்க போக எவ்வளோ வெடி வச்சு எத்தனை இடிச்சிருப்பாங்கன்னு தெரியுது மனசு வேதனையாக இருக்குது ப்ட்டி பார்த்து ஈஸ்வரன் கோயில் அங்கேருந்து வர வழி இங்கே வந்து பெருமாள் கோயிலுக்கு புதுசாக ஒரு குளம் உருவாக்கியிருக்காங்க லக்ஷ்மி நரசிம்மர் கோயில் இங்கே வந்து இடைக்காடருக்கு வழிபாடு நடக்குதா சொல்கிறாங்க படிக்கட்டெலாம் நல்ல அகலமாக புதுசாக இருக்கு ஸ்மி நரசிம்மர் வஞ்சனையர் மத்தியான மணி மூன்று மணி ஆச்சு பாருங்கள்லாம் விடிய நான் வீடியோவே ஆன் பண்ணல ஸ்ரீ சித்தர் சுயம்பு லட்சுமி நரசிம்மர் ஆலயம் குன்றம் ஒரு அற்புதமான செய்தி ஸ்ரீ சுயம்பு சித்தர் சுயம்பு லட்சுமி நரசிம்மர் ஆலயம் குன்றம் பல நூற்றாண்டுகளாக சுயம்பு வடிவத்தில் பெருமாள் லட்சுமி என்று பெரியோர்கள் வணங்கி வந்தார்கள் பின்பு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து மண்டல பூஜை செய்வதற்கு குருக்கள் பெருமாளுக்கு என்ன பெயர் வைப்பதென்று தெரியாமல் இருந்தபோது அன்று இரவு குருக்களின் கனவில் சுவாமி நரசிம்மர் தோன்றி சித்தர்கள் பல வருடங்களாக எனக்கு உபதேசம் செய்ததால் நான் மலையை பிளந்து சித்தர்களுக்கு காட்சி கொடுத்தேன் எடைக்காடு சித்தரை என் அருகிலேயே ஐக்கியமாக்கினேன் எனக்கு ஸ்ரீ சித்தர் சுயம்பு லட்சுமி நரசிம்மர் என்று பெயர் சூட்டுங்கள் என்று கூறினார் பிறகு அந்த பெயரில் மண்டல பூஜை நடந்தது கோயில் குருக்கள் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ரெண்டு பூஜ்ஜியம் ஏழு எட்டு பூஜ்ஜியம் நான்கு செவன் நைன் ஜீரோ ஃபோர் டூ ஜீரோ செவன் எயிட் ஜீரோ ஃபோர் விசேஷ பூஜைகள் பௌர்ணமி அமாவாசை சுவாதி சனிக்கிழமை நல்லோர் நினைத்த நரசிமர் லட்சுமி நரசிம்மர் என்று வணங்கி வந்த இந்த திருத்தலம் இடைக்காடருடைய ஜீவசமாதி என்று வைணவ பெரியவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அற்புதமான தலம் இதில் மாற்று கருத்துக்கே இடமில்லை ரொம்ப அருமையானு பார்த்திங்களா கண்ணு கட்டின தூரம் வரையும் எங்கள் இடம் தான் சினிமாவில் அப்படியே காம்பாங்கன்னு தெரியுமா அது மாதிரி இருக்குது அவ்வளோ அருமையமாக எங்கேயும் பச்சை பெஷலாக இருக்குது ஒரு பக்கம் எதுக்காக பயமாக இருக்குது இதெல்லாம் வருங்காலத்தில் இருக்குமா எவனா என் கம்பெனிக்காரன் வந்து புல்டோசர் போட்டு கொண்டு போய் ஈச்சி தள்ளிட்டு கட்டணம் கட்டணும் படிக்கட்டெலாம் இல்லை ஐயா படிக்கட்டில் இப்போ தான் வந்திருக்கோம் ஏறி ம் ம இப்போ அமைச்சிருக்காங்க அதுக்கு முன்னாடியெலாம் மலை வழியாக தான் வந்திருக்கணும் மக்கள் எந்த அளவுக்கு மக்களுக்கு தெரியாமல் இருக்கோ அந்த அளவுக்கு நல்லதுன்னு நினைக்க வேண்டியிருக்கு ஏன்னால் மக்கள் வர வர எல்லாமே வியாபாரமாக நல்லா இருக்கிறதுல இடித்து தள்ளிட்டு என்றாங்க இந்த அருமையான வாய்ப்பு இந்த அருமையான ந இடத்தை அந்த இப்போ மிச்சிருக்கோம் தெரிஞ்சுருக்கோம்னா நம்ம நண்பர் பாருங்கள் பழனி அவர்கள்தான் காரணம் கூட வந்த ரமேஷ் செல்வம் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சித்துக்காடுன்னு ஒரு இடம் இருக்குது ஆமாம் அங்கே வந்து நிறைய சித்தர்கள் சமாதின்னு சிவன் கோயில் இருக்கும் அது பக்கத்துலேயே ஒரு பெருமாள் கோயில் இருக்கும் அந்த பெருமாள் கோயிலுக்குள்ளே உள்பிரகாரம் சுற்றி வந்து ஒரு மண்டபம் நாலு கால் மண்டபம் இருக்கும் அதில் கருணகுடி சித்தன் ஒரு உருவம் இருக்கும் அந்த உருவத்துக்கு தனியாக பூஜை பண்ணி வழிபாடு செய்கிற ஒரு வழிமுறை அங்கே உண்டு அதே மாதிரி இங்கே நம்ம பூந்தமல்லி திருமலைசு கிட்ட அந்த இது ஒன்று பாருங்களேன் நியூஸ்லேண்டு ஒரு இடம் இருக்குது இல்லையா அதெல்லாம் யாருதுன்னா பாப்பான் ஜத்திர இடத்துல கோயில் இடம் இப்போ அது கேஸ்லாம் போட்டு ஒரு வழி போயிட்டுருக்கு அந்த இடத்துல ஒரு சிவன் கோயில் இருக்குது அது ரெண்டு பேருக்கு குழ அண்ணன் தம்பிக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி அவங்க உருவாகினா முன்னாடி பின்னாடி சில சிவகங்கை வச்சு அங்கே ஒரு பெருமாள் கோயில் இருக்குது அதுக்கு உள்ள பின்பக்கம் ஒரு சித்தர் சமாதி இருக்குது உபாதி முனிவர் சமாதின்னு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி பெருமாள் கோயிலுக்குள்ளேயும் சித்தர்கள் சமாதி உண்டுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இன்னும் சொல்லப்போனால் சைவத்தை விட வைணவத்தில் நிறைய சித்தர்கள் ராகவேந்தர்லேருந்து சிறிசைவன்லேருந்து ஏகப்பட்ட சித்தர்கள் சை வைணவத்தில் வந்து தான் ஃபேமஸ் ஆகியிருக்காங்க இந்த முதல் சித்தர் சொன்னால் ஆண்டாள் ஆண்டாள் மாதிரி ஜோதியானவங்க யாரும் கிடையாது ஒரு பெண் பதினாறு வயசு பெண் கண்ணாடி தேவம் மிரர் மெட்ட செஞ்சு ஜோதியானாங்க ஸ்ரீவில்லுத்திலேருந்து வந்து ஸ்ரீரங்கம் வந்து எல்லோரும் எதுக்கும் ஜோதியானாங்க பிற்காலத்தில் வந்த வள்ளல் பெருமான் கண்ணாடி தேவம் செஞ்சு வடலூர் சென்று பூட்டியறைக்குள்ளே தான் ஜோதியானார் இந்த மாதிரி எல்லோரும் எதுக்கும் ஜோதியானாங்க அந்த வழியில் வைணவம் வந்து சித்தர்களுக்கு நிறைய வழிகாட்டுது மகிழ்ச்சி உன்னும் சோறு பருகும் நீர் தின்னும் வெற்றிலை இதை விட சித்தர் தத்துவத்தை சொல்ல முடியாது நம்ம காணும் பொருளெல்லாம் கடவுள் மண்ணும் கல்லும் தூசிலையும் இருப்பார் துரும்புலையும் இருப்பார் தூணிலே இருப்பார்ன்றது சித்தர் தத்துவம் அப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் கடவுள் இருக்காருன்றதா உன்னும் சோறு பருகு நீர் தின்னு வெற்றிலை ஒவ்வொரு அரிசியிலும் நம்முடைய பேர் இருக்குன்னு சொல்லுவாங்க அப்போ எழுதுனா கையெழுத்து அவருடைய சக்தியெல்லாம் அந்த அரிசியில் இருக்குது நம்ம சாப்பிட்ற அத்தனை பொருளும் இருக்குது அப்போ அதை சாப்பிடும்போது ஒவ்வொரு கவலமும் நம்ம கடவுளை வணங்கி வணங்கி சாப்பிட்ணும் நம்ம முதல் கவலை மட்டும் சாமியை வணங்கிட்டு ரெண்டாவது கவலை மூணாவதுக்கு டிவி பார்க்குறது மொபைல் பார்க்குறது அட்டை அடிச்சோம்னா கடவுளை அவமானப்படுத்துகிற மாதிரி இனிமையாச்சும் உணவுதோன்ற முறையில் நம்ம எத்தனை முறை சாப்பிட்றோமோ அத்தனை முறையும் கடவுள் பேரை சொல்லி சொல்லி வணங்குவோம் நன்றி நண்பர்கள் அழிச்சு வந்தாங்க அவங்களுக்கு நன்றி இல்லைன்னா நான் வாய்ப்பே கிடையாது ராஜா இந்த பக்கம்லாம் வர முடியாது வந்தால் இதெல்லாம் ஆட்டெல்லாம் வச்சுட்டு இந்த நேரம் கட்ட நேரத்தில் நான் வந்து பார்க்க முடியுமா உங்களுக்கு பதிவிட முடியுமா அப்பா இடைக்கால ஜெய் ஸ்ரீ நரசிம்மா ஒன்றுக்கு ஒரு மூணு போட்டு போட்டுச்சுக்கங்கப்பா ஒரு போட்டு போட்டால் போதாதான் நான் நான் வந்து திறக்க திறக்கப்படுறேன் லக்ஷ்மி நரசிம்மர் வந்திக்கணும் உள்ளெல்லாம் கேமரா விடுவாங்களேன்னு தெரியாது திறக்கிற காலத்தில் நமக்கு வாய்ப்பு இருந்தால் வந்து பார்ப்போம் இந்த காணொலியை பார்க்கக்கூடிய அன்பர்கள் யாராக இருந்தாலும் வந்து பாருங்கள் சென்னைக்கு பக்கத்தில் இருக்குங்க செங்கல்பட்டு பக்கத்தில் இருக்குங்க தயவு செஞ்சு இந்த மாதிரி அருமையான இடம் கிடைக்காது எங்கெங்கு கானிடம் சக்தின்னா ஒரே இயற்கையாக தெரியுது ரெண்டாவது கருவறை எவ்வளோ பிரிச்சுனா தெரியல உள்ள அதுக்கு மேலே இடம் இருக்கா இல்லேன்னு தெரியல அவ்வளோதான் கருவறை எல்லாம் வந்து அதுக்கு மேலே கிடையாது இதுக்கு மேலே ஒன்றும் தெரியாது இந்த இதில் தெரியுது லக்ஷ்மி நரசிம்மர் கதவை திறந்த யோகா நரசிம்மர் இதுமேல் ஒன்றும் காமிங்களை கம்பி கம்பியாக இருக்கா இந்த பக்கம் அப்பா ஓரளவுக்கு தெரியுது ஐயா இது மேலே ஒன்றும் பண்ண முடியல இதுதான் மூல வேறு நரசிம்மர் லட்சுமி நரசிம்மர் இது பக்கத்தில் என்னன்னு தெரியல பார்த்துக்கங்க மக்களே இது மேலே என்னால் காட்ட முடியாது இதுதான் கம்பி மறைக்குது நல்லோ நினைத்த நிலம்பிருக்க நல்லோ நினைத்து அளந்துருக இடைக்காடர் ஐக்கியமான இடம் நல்லோ நினைத்த நிலம்பிருக்க அவள் கோயில் இதுக்கு மேலே இங்கே வந்து சாமியை கும்பிட்டு இப்படியே திரும்பணும் தான் வழி பழாக்காலம் கூட்ட கூட்டம் இருக்கும் அப்படி போகிறதுக்கெல்லாம் வழி கிடையாது ஒரே வழி ஒரே வழிதான் அப்படியெல்லாம் வழி கிடையாது நல்லோ நினைத்தான் நம்பருக்கேன் நல்ல நினைத்திருக்கேன் அது கோயில்கிறது மொத்தம் இவ்வளோ தான் இந்த பக்கம் பாறை இந்த பக்கம் பாறை இதுதான் வண்டி இடம் மூலஸ்தானம் கர்ப்பகர்வம் எல்லாம் அவ்வளோதான் நல்லோ நினைத்த நண்பர்கள் ஸ்ரீ சித்தர் சுயம்பு லக்ஷ்மி நரசிம்மர் ஆலையும் இட குன்றான் இப்போ நண்பர்கள்லாம் கீழே இறங்கி போயிட்டாங்க வணக்கம் உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்து சாரதி வடபண்ணி சென்னை இந்த அருமையான சி சித்தர் சுயம்பு லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலில் உங்களெல்லாம் சந்தித்து பதிவிடுறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் இப்படி பார்த்தா அப்படி நல்லா தெரியும் இப்படி பார்த்தால் நல்லா இருக்கு நன்றி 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 நல்லோர் நினைத்த நலம் பெருக நல்லோர் நினைத்த நலம் பெருக நல்லோர் நினைத்த நலம்பிருக்க சென்னை வடபணியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை சித்தர்ஸ் பிளஸிங்ஸ் லைவ் ப்ரேயர்ஸ் ஃபார் யூ யோகதண்டம் பொன் பார்த்த சாரதி டெய்லி நைட் நைன் பிஎம் ஐஎஸ்டி வடபணி சென்னை இன் இடுவர் சித்தர் சீக்ரட்ஸ் நைன் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் எயிட் நைன் எயிட் நைன் ஃபோர் இனியெல்லாம் நன்மை ஆ உ ஏ இம் இருநூற்று ஐம்பது அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி சித்தர் சயின்ஸ் ஆஃப் அரோமா தெரப்பி டு சால்வ் அண்ட் க்யூ டு எய்ம் அண்ட் சர்வ சர்வகாரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோமியோதெரபிய ஹெர்பல்ஸ் பவுடர் நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில் அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் இருந்தாலும் பரவாயில்ல உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரை வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சிட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும் கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும் திருமணம் கை கூடும் குழந்தை பேரு கிட்டும் கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும் பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும் சர்வகாரியமும் சித்தியாகும் சகல சௌபாக்கிய ஓமியோதிரபி ஹர்பல் ஸ்பெடர் இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீயசத்திலிருந்தால் விலகும் வீண் பம்பு பொறாமை போட்டி எதிர்மறை எண்ணலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை வீண் பயம் பில்லி சூன்யம் கலக்கம் மனக்குழப்பம் கண்திருஷ்டி போன்றவை எல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி முகமலர்ச்சி சந்தோஷம் மன அமைதி ஏற்படும் உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் வீடு உங்கள் வீடு கடை அலுவலகம் பயணம் செய்யும்போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள் சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம் உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள் நைன் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் எயிட் நைன் எயிட் ஒன் ஃபோர் ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்று நான்கு இது ஒரு கிலோ